Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாடல்கள் விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை எட்டாம் பாடல் விளக்கம் என்ன என்பது பற்றி பார்க்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கண்ணன் கிட்டையே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நாம் ஒவ்வொரு நாளுமே ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோட பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு எட்டாவது நாள் பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல பாடலை படிச்சிடலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய். எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்திலும் கண்ணனுடைய பெருமைகள் பராக்கிரமங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. கண்ணன் வசிக்கின்ற ஆயர் பாடி அதனுடைய வளம், இயற்கை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அங்கே வாழக்கூடிய மக்களின் தன்மை, நிலை எல்லாத்தையும் பாடல்கள் மூலமாக சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அது எல்லாமே பெருமைப்படுத்துகின்ற மாதிரி இருக்கு. உண்மை நிலை அதுதான். இருந்தா கூட தான் மணக்க இருக்கின்ற கண்ணனுடைய, பொதுவாகவே என்ன இருக்கும், நம்ம வந்து புகுந்த வீடு எப்படியாக இருந்தாலும் சூப்பராக்கும், என் வீட்டுக்கார் அப்படியாக்கும், என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாராக்கும், எங்கள் மாமியார் இருக்காங்களே எனக்கு விதவிதமாக செஞ்சு போடுறாங்க தெரியுமா, தாயை போல் பார்த்துக்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டை விட நான் புருஷன் வீட்டில் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு பெருமையாக நினைப்பாங்க. அதுதான் நல்லது. எது எப்படியாக இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரர் என்னை தாங்குறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நல்லா இல்லைன்னா கூட ஒரு காலத்தில் அது நடந்தே போயிடும். ஆண்டாள் நாச்சியாரும் அதைத்தான் செய்கிறார். கண்ணனோட தான் மணக்க இருக்கின்ற கண்ணனுடைய பராக்கிரமங்களை எல்லாம் எடுத்து எடுத்து சொல்கிறாங்க, பெருமைகளை எடுத்து சொல்கிறாங்க. திடீர்னு சொல்ல முடியுமா? அவங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதலே கண்ணனையே நினச்சிருக்காங்க, கண்ணனை கூர்ந்து கவனிச்சிருக்காங்க. அதனால தான் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இப்போது அந்த மூன்று பாடல்களாக நம்ம பார்த்துட்டு வரோம் இந்த பாடலோட சேர்த்து. அதாவது அந்த ஒரு தோழி எழுந்திருக்க மாட்டேங்கிற அதிகாலையிலேயே எல்லாரும் எழுந்துட்டாங்க.
நானும் எழுந்து உங்கள் கூட எல்லாம் வருவேன், பாவை நோன்பு அதில் கலந்துப்பேன், கண்ணனை வணங்குவேன் அப்படின்னு எல்லாம் சொன்ன தோழி ஒருத்தி வந்து படுத்தே கிடக்கிறா. கடந்த பாடலிருந்து ஆண்டாள் நாச்சியார் அவளை வாமா எந்திரிமா அப்படின்னு என்னென்னவோ சொல்லி அழைக்கிறாங்க. அது என்னன்னு கடந்த பாடல்களில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பாடல்லையே சொல்கிறாங்க, கீழ்வானம் வெள்ளென்று இருக்கு அப்படின்னு. பொதுவாகவே நீங்கள் கன்னியாகுமரி பக்கம்லாம் போய் நீங்கள் இந்த சூரிய உதயத்தை பார்க்கும்போது செவ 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 செவன்னு இருக்கும். அது ரொம்ப அதிகாலைக்கும் முன்னதாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, சூரியன் உதயமாக ஆகக்கூடிய நிலையில் அந்த மாதிரி செவப்பாக இருக்கும், செவ்வானமாக இருக்கும். அந்த சூரியன் மேலே வர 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 பார்த்தீங்கன்னா அது வெள்ளையாக மாறிடும். அது அதிகாலை பொழுது தான். அதாவது சூரியன் வந்து உதித்து கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, கீழ்வானம் கிழக்கு திசை பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளேர்னு இருக்கு. எருமைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு வீடு மேய போயிருச்சு அப்படின்றாங்க. அது என்ன சிறு வீடு? அங்கே ஆயர்பாடி, ஆயர் குலம் அப்படின்னாலே நமக்கெல்லாம் பசுதான் ஞாபகம் வருது. இங்கே ஏன் எருமையை கையாண்டிருக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே எருமையாகட்டும் க இந்த பசு மாடுகளாகட்டும் காலையில் எழுந்த உடனேயே பால் கறந்துருவாங்க. கறந்த பின்னாடி இந்த பசுக்களுக்கு எருமைக்கெல்லாம் பசிக்கும். இந்த மார்கழி மாதம் நல்ல பனி இருக்கும். அந்த பனி நம்மளை மட்டும் உரைக்காது, அது பார்த்திங்கன்னா பசுக்களுக்கும் உரைக்கும். அந்த பனி வந்து பசுக்களுக்கு ஒரு மாதிரி குளிரை நடுக்கத்தை ஏற்படுத்துது. அதனால் அந்த மாடுகள் எல்லாம் கொட்டிலேயே அங்கேயே அங்கேயே சுற்றிக்கிட்டு அதற்கு வைக்கப்பட்ட இரையை சாப்பிட்றது, வைக்கோல் புல் இதெல்லாம் சாப்பிட்றது. ஆனால் எரும மாடு, எரும மாட்டு தோல் பாரு அப்படிம்பாங்க. எரும மாட்டுக்கு சீக்கிரத்தில் எதுவுமே உரைக்காது, பனி உரைக்கலை எரும மாட்டுக்கு. சிலரை சொல்லுவாங்க, இத்தோலா இது எரும மாட்டு தோல் மாதிரி இருக்குது அப்படின்னு. இந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, அதை சொல்லுவாங்க. அதனால் எரும மாட்டு தோலுக்கு இந்த மார்கழி பனி வந்து பனிக்குளிர் வந்து உரைக்கலை. அதனால் இந்த எருமை மாடுகள் எல்லாம் சிறு வீடு போயிருச்சு அப்படின்னு. சிறு வீடு அப்படின்னா என்னென்னா, காலையில் வந்து பால் கல கறந்துடுறாங்க. அப்போது அதுக்கு ஒரு பசி எடுக்கும். மாடு வந்து கொட்டிலேயே சாப்பிடுது. எருமை மாடு என்ன பண்ணுதுன்னா மேய்க்க போயிடுது, மேய போயிடுது, மேய்க்கல மேய போயிடுது. அப்போது அந்த அதாவது அந்த அதிகாலையிலேயே கொஞ்சம் மேயருக்கு போயிடுது இல்லையா. நம்ம எப்படி சிற்றுண்டி சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் வந்து விஸ்தாரமாக மதிய பொழுதுல நல்லா கூட்டு கறி பொரியல் எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்றோம் இல்லையா.
அந்த மாதிரி விஸ்தாரமாக இன்னொரு தடவை மேய போகும். ஆனால் காலையில் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு போகும், வயிற்று நிரப்பிற்கு. அந்த கொஞ்சமே சாப்பிட போகிறதுக்கு பார்த்திங்கன்னா சிறு வீடு அப்படின்னு சொல்வதுண்டு. அதனால் எருமையெல்லாம் சிறு வீடு போயிருச்சு தோழி அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் தோழிகிட்ட சொல்வதாக இந்த வரி அமைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்க, இந்த பாருமா, நாங்கள் எல்லாம் எழுந்து குளிச்சுட்டு பாவை நோன்பு ஏற்க போய்கிட்டு இருக்கோமா, கண்ணனை பார்க்க போகிறோமா, எல்லாரும் வந்துட்டோம், நீ தான் வரலை, எழுந்திரியேன், சீக்கிரத்தில் எழுந்திரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம். இதில் நான் இந்த நாங்கள் போகிறோம் அப்படின்னு தொடர்ந்து நட கட்டிகிட்டு இருக்கிற பெண்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி இருக்கேன். இரு இரு, இப்போவே போகாத, அந் அவளையும் எழுப்பிட்டு அவளையும் கூட்டிகிட்டு போகலாம், கண்ணன்கிட்ட நம்ம எல்லாம் போய் பார்த்துட்டு அவனை தரிசனம் செய்து நம்முடைய குறைகளை எல்லாம் சொல்ல போகிறோம் இல்லையா, அவளும் வரட்டும், அதில் அவளும் அதில் கலந்துக்கிட்டும் அப்படின்னு எல்லாரையும் உன் ஒருத்திக்காக நாங்கள் தடுத்து நிறுத்திருக்கோம் தெரியுமா, அதனால் எந்திரிமா, உன் ஒருத்தினால எல்லாருமே நிற்கிறாங்க பாரு, நான் போகிறேன் போகிறேன்றாங்க, வேண்டாம் போகாதீங்கன்னு நான் தடுத்து நிறுத்து உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அதனால் எந்திரி அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க. அடுத்த வரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் போதுகளமுடைய பாவாய். இதில் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, எல்லாரும் போகிறவங்களெல்லாம் தடுத்து நிறுத்திக்கிட்டு போகாதேன்னு நான் இங்கே நிறுத்தியிருக்கேம்மா, ஏன் அப்படின்னு கேட்குறியா? கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, எதுக்கு தெரியுமா, நீ வந்தால் நல்லா இருக்கும், எங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் கண்ணன் எங்களுக்கு என்ன தர்றாரோ அதெல்லாமே உனக்கும் கிடைக்கும், அது ஒரு காரணம். இன்னொன்று, நம்ம இந்த பாவை நோன்பு மட்டும் ஏற்றால் போதுமா? அந்த பாவை நோன்பு ஏற்கும் பொழுது ஒரு கலகலப்பு இருக்கணும் இல்லையா, ஒரு மகிழ்ச்சி இருக்கணும் இல்லையா? அதனால் நீ பார்த்தீங்கன்னா எப்பவுமே கலகல கல கலகலன்னு இருக்கிறவ, நல்லா பாடுறவ, நல்லா கலகலன்னு பேசுகிறவ, இப்படி ஒரு மகிழ்ச்சியான குணம் கொண்ட உன்னை எங்களோட அழைச்சிட்டு போனால் அந்த பாவை நோன்பு இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அதனால் நீ என்ன பண்ணு, எங்களோட எழுந்து வாமா அப்படின்னு கொஞ்சுறாங்க. அவளை வந்து கொஞ்சம் அதிகப்படியாகவே சொல்லி புகழ்றாங்க. அடுத்த வரியை நம்ம இப்போ படிக்கலாம். கோதுகலமுடைய பாவாய், அது வரைக்கும் பார்த்தோம். எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். எழுந்திராய் பாடி பறை கொண்டு அப்படின்றது எழுந்திரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். பாடி பறை கொண்டு அப்படின்னா நம்ம எல்லாரும் நீ நல்லா பாடுவ, நம்ம எல்லா நான் எல்லாம் கூட்டம் கூட்டமாக பாடிட்டு போகிறாங்க, பகவானுடைய பேரை சொல்லி சேவிச்சுக்கிட்டும் பாடிக்கிட்டும் பகவானை மகிழ்ச்சி அடைய பாடிக்கிட்டு போகிறாங்க. அப்படி எதற்காக பாடுறாங்க? பறை தருவான், அதாவது நாம் என்ன கேட்குறோமோ நம்ம வேண்டினவற்றை அவன் தருவான். அதனால் எல்லாரும் பாடிட்டு போகிறாங்க, அந்த மாதிரி நம்மளும் பாடிட்டு போகலாம், வாமா எந்திரிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த, அதாவது நேற்று பார்த்த பாசுரத்தில் என்ன சொல்லியிருந்தோம்? கம்சன் கேசி என்கின்ற அரக்கனை க கண்ணனை அழிப்பதற்காக அனுப்புகின்றான். அவன் குதிரை ரூபம் கொண்டு போகின்றான். அந்த குதிரை ரூபம் தரித்து போன அந்த அரக்கனின் வாயை கண்ணன் பிளந்து அவனை அழித்தார் அப்படின்னு நம்ம நேற்றைய பாடல்லையே குறிப்பிட்டு காட்டியிருந்தோம். இப்போ வந்து உங்களுக்கு அதை நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா நேற்று கேசி என்கின்ற பெயர் கொண்டு அந்த தகவலை சொன்னேன். அதைத்தான் இங்கே வந்து ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகின்றார் மீண்டும். மாவாய் பிளந்தானை அப்படின்னு, அந்த கேசி அரக்கன் வாயை பிளந்தானை மற்றும் மல்லரை மாட்டிய, மல்லர்னா மல்லர்கள், மல்ல போர் யுத்தம் பிடி புரியுறாங்க இல்லையா, அந்த குத்துச்சண்டை போடுறவங்க அவங்களெல்லாம் மல்லர்கள் வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்களை கூட்டமாக கம்சன் அழிப்பதற்கும் அனுப்பினான் ஒரு முறை. அவர்களெல்லாம் கண்ணன், அவருக்கெல்லாம் சர்வசாதாரணம் அதெல்லாம், அவர்களையெல்லாம் கண்ணன் அழித்தார். இதெல்லாம் யாருக்காகமா செஞ்சாரு? அவருக்காகவா? கண்ணன் யாரையும் வெல்லக்கூடியவன், தீயவர்களை அழிக்கக்கூடியவன், தீமைகளை அழிக்கக்கூடியவன். ஆனால் அந்த தீமைகளை நாம் எதிர்கொள்ள முடியாது. தீயவர்களிடம் சிக்கி நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே கண்ணன் வந்து நம்மளையெல்லாம் அப்பப்போ காப்பாற்றுறாரு. இந்த கம்சன் அனுப்புகிற அசுரர்களை, தீய சக்திகளை ஏவி விடுறதெல்லாம் அவர் அழிச்சு நம்மளையெல்லாம் காப்பாற்றிக்கிட்டு வர்றாரு இல்லையா? அவரை மட்டும் நினச்சிருந்தா அவர் வந்து அவரை காப்பாற்றிக்க தெரியும். ஆனால் இந்த உலக மக்களின் நன்மைக்காக கண்ணன் எல்லாம் நமக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட கண்ணனை நம்ம பார்க்காம இப்படி படுத்து கிடந்தா நல்லா இருக்குமாம்மா? அதனால் அவரை சேவிக்கணும், அவரை பற்றி பாட வேண்டும். நம்ம திருப்பாவை நோன்பு ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட போய் என்ன வேணும் அப்படின்னு கேட்கணும். நம்ம போய் நின்று கண்ணன்கிட்ட இது வேணும் கண்ணா, இது வேணும் கண்ணான்னு ஒவ்வொருத்தராக சொல்ல போகிறோம். அப்போ சொல்லும்போது கண்ணனுக்கு யார் யார் இருக்காங்க, யார் யார் தன்னை வந்து பார்க்குறாங்க, யார் யார் வந்து பார்க்கல அப்படின்றது நல்லா தெரியும். அவன் மாயக்கண்ணன், எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சுப்பான். அப்போ என்ன ஆகும்னா, நீ வரலைன்றது வந்து பார்ப்பார் இல்லையா, தெரிஞ்சுப்பார் இல்லையா, அவர் அத்தனையும் தெரிஞ்சு வச்சுக்கக்கூடியவர். நீ வரலேன்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்குமா என்ன? அதனால நமக்காக எத்தனையோ நல்லது செய்கின்ற அந்த கண்ணனை நம்ம போய் அவரை பார்த்து சேவிச்சு அவரை பற்றி பாடி நமக்கு என்ன தேவையோ அதை வந்து கண்ணன் கிட்ட ஒவ்வொருத்தராக சொல்லணும். கண்ணன் கிட்ட போயிட்டு ஒவ்வொருத்தராக சொல்லும்போது அவர் ஆ ஆ அப்படின்னு செய்கிறேன், அதாவது ஆ அப்படின்னு சொன்னால் செய்கிறேன் அப்படின்றது அவர் ஒவ்வொருத்தருக்கும் பதில் கொடுப்பார். ஆ ஆன்னு கொடுப்பார். அந்த ஆ ஆ அப்படின்னு எழுகி எழுப்புகின்ற ஓசை இருக்கு இல்லையா, அது காதிற்கு என்ன இனிமையாக இருக்கும் தெரியுமா? அதில் நமக்கு நான் நம்மை ஆராய்ந்து, அதாவது ஆன்னு சொல்லுவாரே ஒழிய யாருக்கு என்ன தேவை அப்படின்னு நம்ம போய் நின்ன உடனேயே அவர் நம்ம ஹிருதத்துக்குள்ளே நுழைஞ்சு அவர் ஆராய்ச்சி பண்ணிடுவார். நம் மனதில் என்ன என்ன ஓட்டம் ஓடுகின்றது, இதயத்திலே நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்றத நம்ம வெளியில் நாக்கில் ஒன்று சொன்னால் கூட இதயத்துக்குள்ளே இருக்கிறத ஆராய்ந்து கண்டறிஞ்சிருவார். ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் என்ன இருக்குது, மனப்போக்கு என்ன அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அருள் செய்வார். அந்த அருள் பெற்றுக்கொள்ள எழுந்தேலோர் எம்பாவா, எழுந்திருச்சு வாமா அப்படின்னு தோழிய வருந்தி வருந்தி அழைக்கிறாங்க. வாமா வாமா அப்படின்னு அழைக்கிறாங்க, உரிமையோடு அழைக்கிறாங்க. தான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறட்டும் அப்படின்ற எண்ணத்தோட அழைப்பதாக இந்த பாடல் இருக்குது. இந்த பாடல் கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். நம்ம Viha Online பற்றி சொல்லும்போது நிறைய பேருக்கு பிடிக்குது, சிலருக்கு பிடிக்காமல் இருக்குது. இது என்னது பிஸ்னஸா அப்படின்னு. உங்களுக்கு இந்த பாடல்லையே ஒரு இந்த பாட்டு இருக்கு இல்லையா, திருப்பாவை பாசுரம் ஏழாவது பார்த்தோம்ல, அதுலேயே பாருங்களேன். ஆயர் குல பெண்கள் எல்லாம் வந்து எப்போ கண்ணன் வாழ்ந்த காலத்திலேயே தயிரை வந்து கடைந்து, மோரை கடந்து வெண்ணையாக எடுத்து தானுண்டு அது விற்பனையும் செஞ்சிருக்காங்க எல்லாருமே. அதாவது யாருக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து பயன்படுத்தி, அதாவது புத்தி இருந்தால் நம்ம வந்து புத்தி கொண்டு நிறைய பாடல்கள் சொல்லி கொடுத்து அதற்கு அர்த்தம் சொல்லி கொடுத்து, இல்லை நம்ம கற்றதெல்லாம் சொல்லி கொடுத்து நம்ம பிழைக்கலாம். இல்லை வேறு எந்த வகையிலையும் நாம் பிழைக்கலாம். சும்மா தான் உட்கார்ந்துருக்க கூடாது. நம்ம பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, காலங்காலமாக நம்ம தெரிந்து கொண்ட விஷயமும் கூட. இதில் நான் எந்த நேரத்தையும் சும்மா இருக்காமல் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் பிறந்தது தான் இந்த Viha Online ஷாப்பு. இப்போது புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த Viha Online ஷாப் பற்றி தெரியாது இல்லையா, அதற்காக நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், அதாவது நான் நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha Online ஷாப் ஆப்பை டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய Viha online shopping app download உங்கள் செல்லேயே பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் சுலபமாக நான் என்ன பொருள்கள் தினமுமே புதுசாக அப்லோட் பண்ணுறேன், என்ன விலை அப்படின்ற தகவல்கள் எல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? சரி, நீங்கள் டவுன்லோட் பண்ண பின்னாடி அதில் Missus Anitha Kuppusamy's Viha online அப்படின்னு நான் பேசும்போதே அதில் ஒரு லோகோ வரும் பாருங்கள். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட தானான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்லேயும் Viha ஆன்லைன்லேயும் விற்கக்கூடிய பொருள்களை என்னோட லோகோவே பயன்படுத்திக்கிட்டு சில வெப்சைட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்கிட்ட என்னோட லோகோவை பயன்படுத்தக்கூடாது நியாயப்படி பார்த்தீங்கன்னா. அதற்கான சட்ட விதிமுறைகள் என்னென்ன இருக்கோ, சட்டப்படி என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை நான் பார்த்துப்பேன். ஆனால் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேங்க, என்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிற பொருள்கள் விற்பனைக்கு கொடுத்தாங்கன்னா என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன தன்மையோடு கொடுக்குறாங்களா இல்லை மாற்றி கொடுக்கிறார்களா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குறிப்பாக சொல்லணும்னா இழுப்பு எண்ணெய் என்னுடைய விஹா லோகோ போட்டு ஒரு வெப்சைட்டில் விற்கிறதாக எனக்கு நம்முடைய ச சப்ஸ்கிரைப் சகோதரி தான் அனுப்பியிருந்தாங்க. பாருங்கள் மேடம், இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தவறே கிடையாது அப்படின்ற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. அப்போது என்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறதோ இல்லை என்னோடய லோகோ பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா என்னோட பொருள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் உங்களுக்கு ஏற்படும் இல்லையா? ஆனால் வாங்கிட்டு போன பின்னாடி அதில் என்ன கலப்படம் செய்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. இன்னொன்று, என்னோடய விஹா லோகோவை பார்த்து நீங்கள் ஏமாந்து வாங்குவீங்க, சரி மேடம் தான் அப்படின்னு. அப்படி நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நிறைய விஷயங்களை நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லிக்கிட்டு வரேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய விஹா கடை இயங்கிக்கிட்டே இருக்குது, நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அங்கே வந்து நேரில் பொருள்களை பார்த்து வாங்கிக்கலாம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கும், லிங்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கும், அட்ரஸும் இருக்கும். நாங்கள் வெளியூர்காரங்க எங்களுக்கு அட்ரஸ் புரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக கூடுதல் தகவல் ஒன்று சொல்லிக்கிறேங்க. நீங்கள் கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு இப்போ அதை நம்பி தானே எல்லோரும் இருக்கோம். எங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா கார் கதவை திறந்து விட்டு எங்க இங்கே இது இப்படி போகணுன்னா இந்த தெருவுக்கு போகணுன்னா எப்படிங்க போகிறது, அந்த தெருவுக்கு போகணுன்னா எப்படிங்க போகிறது, கையில் அட்ரஸ் வச்சுருப்போம், இந்த பாருங்கள் இந்த அட்ரஸ் எங்கேங்க இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ யார் அதை பார்க்குறோம் இல்லையா? கூகுள் ரூட் மேப்பில் அட்ரஸ் அழகாக நம்ம டைப் பண்ணிடலாம். டைப் பண்ண பின்னாடி அந்த Google route map go left go right அப்படின்னு தப்பாக சொன்னால் கூட அதை நம்பி நம்ம போகிறோம். ஆனால் நம்ம விஹா கடைக்கு சரியாகத்தான் ரூட் மேப் சொல்லுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அட்ரஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லை Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் கொண் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விஹா ஆன்லைனில் நிறைய கிருஷ்ணர் படங்கள், கிருஷ்ணர் சிலைகள், இன்னும் நிறைய பூஜை பொருள்கள், கூடுதலாக பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃபேஸ் பேக் எல்லாம் சேர்த்துருக்கேன். நிறைய பொருள்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கேங்க. பிள்ளையார் பார்த்திங்கன்னா அமிதிஸ்டில் இன்னும் நிறைய ஸ்டோன்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஃபேஸ் ரோலரும் நிறைய ஸ்டோன்ஸ்ல எல்லாம் இப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் புதிது புதிதான பொருள்கள் தினமுமே பார்க்கலாம். இதில் இன்னொரு செய்தியை சொல்கிறேங்க. எங்கள் விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வர்றேன். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோ எதையாவது பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்க, நாங்கள் எங்கள் ஊரில் எங்கள் நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது, அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அதே போல் வேறு எந்த வெப்சைட்லேயோ இல்லை வேறு எந்த ஆன்லைன் ஆப்லேயோ Shopping ஆப்லேயும் நீங்கள் எங்களுடைய விஹா லோகோ கொண்டு பொருள்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. வாங்கிக்கிட்டு நல்லா இல்லைன்னா என்ன நீங்கள் திட்டக்கூடாது, அவ்வளோதான். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.